பகல் நேரங்களில் மிக மோசமான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருக்கு. இது என்னப்பா செப்டம்பர் மாதமா இல்லை மே மாதமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. கடந்த 2 நாட்கள் முன்பதாகவே நம்ம சொல்லியிருந்தோம், பகல் நேர வெப்பநிலை சற்று அதிகமாகவும் இரவு நள்ளிரவு நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஏதேனும் ஒரு சில மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, இன்னும் அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே காணப்படும். எப்பொழுது கனமழை மிக தீவிரமாக இருக்க போது மறுபடியும் தமிழ்நாட்டில் ஒரு மிக கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் ஆரம்பிக்க போது, எந்தெந்த தேதியில இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. இதற்கடுத்து நம்ம நிறைய மழை பத்தி நம்ம பேச போறோம். இது வரைக்கும் வான மேகமூட்டம், லேசான மழை பொழிவு, மிதமான மழை பொழிவு, ஆங்காங்கே மிதமான மழை பெய்யும், ஓரிரு இடங்கள் மட்டும், இந்த மாதிரி தான் நம்ம சொல்லியிருப்போம். இப்போ இனிமே கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கை முழுவதுமாகவே கனமழை, மிக கனமழை, அதிதீவிர கனமழையானது எப்பொழுது எந்தெந்த மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இனிமே நம்ம பேச போகிறோம். இந்த பகல் நேரங்களில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, மிரட்டி கொண்டு இருக்கு அப்படிங்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இனிமே வரப்போகிற செப்டம்பர் இறுதி நாட்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம பதிவாக தான் போகிறது. கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக பெய்யும். சென்னையில் வெயில் என்னப்பா இவ்வளோ அடிக்குது, எப்போதான் எங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. சென்னை மட்டும் இல்லைங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் செப்டம்பர் 20, 21, 22ஆம் தேதிகளில் மிதமான மழையாக கணிசமாக அதிகரிக்க தொடங்கி அதுக்கப்புறமா செப்டம்பர் 24, 25, 26 மற்றும் 27 தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். சென்னை தொடங்கி புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் செப்டம்பர் இறுதியில் கன முதல் மிக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகிறோம். அதனால நமக்கு கனமழை வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு தேவையே கிடையாது. இப்போ உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கலாம், மழையே வருவதற்கான அறிகுறி கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வரப்போகிற நாட்கள்ல சில இடங்கள்ல குறிப்பாக செப்டம்பர் 22 வரைக்கும் மழை பகுதியாக தான் இருக்கும். சில சமயங்கள்ல மிதமான மழை கூட கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சில சமயங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான மழையும் இரவு நேரங்கள்ல பதிவாகும். இது எல்லாமே செப்டம்பர் 22 வரைக்கும் தான் இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு, அதாவது பகுதியாக ஆங்காங்கே விட்டு விட்டான மழை பொழிவு இருக்குமே தவிர, இந்த செப்டம்பர் 23க்கு பிறகு மிக தீவிரமான மழைக்குள்ள நம்ம போக போகிறோம். அதுல குறிப்பா நம்ம ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள தேதிகள்ல நம்ம பார்த்திருந்தோம். செப்டம்பர் 23, 26, 27 இந்த தேதிகளை நல்ல ஒரு தீவிர மழையானது நிச்சயம் காத்திருக்கு. இப்போ கடலோர மாவட்டங்கள் பத்தி பேசியிருந்தோம், செப்டம்பர் இறுதியில தீவிரமான மழை பொழிவு இருக்கு அப்படின்னு.
டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை கண்டிப்பாக கிடைக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இந்த மாத இறுதியில கனமழையானது தீவிரமடையும். ஆகவே இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளேயே அந்தந்த மாவட்டங்களில் பெய்ய வேண்டிய அந்த சராசரியான மழை பொழிவு, இயல்பாக கிடைக்கக்கூடிய அந்த மழை பொழிவு நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து உள் மாவட்டங்களில் கனமழை தீவிரமடையும். 7 நாட்கள், கடைசி 7 நாட்கள் உள் மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும். ஆகவே இந்த செப்டம்பர் மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த கடைசி 7 நாட்கள் தான் இந்த உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான மழையானது நிச்சயம் காத்திருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் இப்போ பகல் நேரங்களில் வெயில் அதிகமாக தாங்க இருக்கும். அடுத்து வரக்கூடிய 2-3 தினங்களுக்கு சற்று வெப்பநிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். அதாவது நமக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த திடீர்னு இவ்வளோ வெப்பநிலை என்னங்க உயர்ந்துக்கிட்டே இருக்கு, இது என்ன மே மாதமா இல்லை செப்டம்பர் மாதத்துல தான் இருக்கிறோமா, இல்லை நம்ம வந்து வானிலையில பின்னோக்கி செல்கிறோமா அப்படிலாம் சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. நம்ம பின்னோக்கிலாம் செல்லலை, நம்ம வானிலை பொறுத்த வரைக்கும் சரியாக தான் இருக்கு. குறிப்பாக ஒவ்வொரு வருஷமும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த செப்டம்பர் அக்டோபர் காலகட்டங்களில் நிச்சயம் ஒரு கோடை காலம் போல நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனாலும் மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். இப்போ குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கியுமே கூட பகல் நேரங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறத நம்ம உணர முடியும். குறிப்பாக அக்டோபர் மாதத்துல இறுதியில் எடுத்தாலும் சரி, இல்லை நவம்பர் மாதங்கள்ல எடுத்தாலுமே கூட இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் ஒரு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது அப்படின்னாலே நிச்சயமாக அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது அந்த தாழ்வு பகுதி கரையை கடக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி வரைக்கும் பகல் நேரங்களில் நல்ல ஒரு அதிக வெயில் பதிவாகிறது போல தெரியும். அப்புறம் சட்டென்று மழை பெய்து ஒரு குளிர்ச்சியான சூழலாக இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வரும் நாட்களிலும் வரப்போகிறது. அதனால பகல் நேரங்களில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிற கவலையெல்லாம் நமக்கு தேவையில்லை. வெயில் அதிகமாக இருந்தாலும் இந்த மாத இறுதியில கன முதல் மிக கனமழையானது பல்வேறு மாவட்டங்களை நிச்சயமாக கொட்டி தீர்த்துரும். அடுத்து வரப்போகிற வடகிழக்கு பருவமழை, அக்டோபர் இறுதியில் தொடங்க போகிற வடகிழக்கு பருவமழையிலுமே கூட இப்படிப்பட்ட ஒரு வெயில் பதிவாகும். பகல் நேரங்களில் வெயில் நிச்சயமாக இருக்கும். ஆனாலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் நமக்கு வந்து பதிவாகிட்டு போயிடும். அதனால வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் நிச்சயமாக கடலோர மாவட்டங்கள் வெள்ளத்துல தத்தளிக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கும் இந்த வருஷம் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. அதாவது அதி கனமழை என்று சொல்லக்கூடிய அந்த ரெட் அலர்ட் ஆனது இந்த வருஷமும் நம்ம பார்க்க போகிறோம். அதுல குறிப்பா நவம்பர் மாதங்கள், இந்த தீபாவளி முடிந்த பிறகு வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே கவனமா இருந்துக்கணும் இந்த வடகிழக்கு பருவமழையில. ஏன்னா அந்த நாட்கள் தான் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டில் கரையை கடந்து அதிக மழை பொழிவை கொடுக்கக்கூடும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்து பேசிதாங்க ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் விட்டு விட்டு மிதமான மழை மட்டும்தான் கிடைப்பதற்கான வாய்ப்பு தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது.
தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. ஆங்காங்கே சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் வரக்கூடிய செப்டம்பர் 20 அல்லது 21க்கு பிறகு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை கிடைத்தால் உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி வட மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் மாத இறுதியில மிகச்சிறப்பான மழை பொழிவு இருக்கு. அதுவும் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா தென் மாவட்டங்களுக்கு மிதமான மழை மட்டும்தான் இருக்கு. அதிக அளவுல ஒரு மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ தென் மாவட்டங்களுக்கு சற்று வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. கண்டிப்பாக மழை தீவிரம் அடையும் போது உங்களுக்கு அறிவிப்புகள்ல கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம எந்தெந்த தேதிகள்ல மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ஒவ்வொரு நாளும் நீங்க தொடர்ந்து நம்ம சேனல் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக விட்டு விட்டு பதிவாகும். மாத இறுதியில கனமழை வரைக்கும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். ஆகவே நம்ம வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்கி காத்திருக்கோம். இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமா இருந்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு எல்லாமே தமிழ்நாட்டுல பதிவாச்சு. இப்போ தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் குறைஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்நேரம் வட மாநிலங்களிலும் நமக்கு மழை பொழிவுகள் குறைஞ்சிருக்கணும். கிட்டத்தட்ட பல்வேறு பகுதிகளில் நமக்கு இன்னும் கனமழை தீவிரமாகி கொண்டுதான் இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்களிலும் இந்த பருவமழையினுடைய தீவிரம் காணப்படும். ஆனால் தமிழ்நாட்டில் மழை குறைவாக இருந்தாலும் மற்ற மாநிலங்களில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதே போல வெள்ளப்பெருக்கு தமிழ்நாட்டில் வருமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த வெள்ளப்பெருக்கு இந்த நவம்பர் மாசத்துல நம்ம பார்க்க போறோம். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல நிச்சயம் நமக்கு தமிழ்நாட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு இந்த ஆண்டும் காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகவே மற்ற மாநிலங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடும் வெள்ளத்தில் சிக்கும் அப்படிங்கிறது தான். இந்த வருஷம் முடிவதற்குள்ளேயே நிறைய தாழ்வு மண்டலங்கள் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு. புயல் சின்னங்களை விட தாழ்வு மண்டலங்கள் அதிகமாக எதிர்பாருங்க கடலோர மாவட்டங்கள்ல. தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை விரைவில் தொடங்கும். அக்டோபர் இறுதியில் அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.